தலை சுற்றல் வந்து லோ சுகர்லேயும் வரும், ஹை சுகர்லேயும் வரும். சில இது வந்து லோ சுகரில் ரொம்ப ஒரு முக்கியமான சில விஷயங்கள் ரொம்ப அளவுக்கு அதிகமாக பசி எடுக்கிறது, உடம்பு வேர்த்து போகிறது, தூக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு ஒரு கெட்ட கனவு வர்றது. இப்போ சர்க்கரை நோயினால் இரத்த குழாய்கள் இந்த இதில் இந்த இதில் இருக்கும். இதில் வந்து இரத்த குழாய்களில் ஏதாவது இரத்த ஓட்டம் பாதிப்பு இருந்தால், இரத்த குழாய்களில் இரத்த ஓட்டம் பாதிப்பு இருந்தால் அந்த புண்ணு ஆறுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
ஓகே
அது போக சில நேரங்களில் இந்த இரத்த ஓட்டம் இன்மையினால் காலுடைய பாத விரல்கள் உயிர்த்தன்மை இழக்கிற சூழ்நிலைக்கு போகுங்க.
ஓகே
இன்ஃபெக்ஷனால் இருந்துச்சுன்னா நம்ம ஆன்டிபயோட்டிக் போட்டு க்ளீன் பண்ணி சர்க்கரை அளவை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிற வைக்கும்போது சீக்கிரமாக சரியாயிரும். அதாவது சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னா உடனே பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அது வந்து ஒரு சின்ன குறைபாடு தான், இன்சுலின் சத்து குறைபாடு தான். நம்ம எப்படி கண் பார்வைக்காக கண்ணாடி போட்டிருக்கோமோ அதே மாதிரி தான் அந்த சர்க்கரை நோய்க்கு அந்த குறைபாடை வந்து வாழ்க்கை முழுக்க நம்ம நிவர்த்தி பண்ணணும். இப்போ உண உணவு பொறுத்தளவில் வந்து நம்ம ரெகுலராக சாப்பிடக்கூடிய இட்லி, தோசை, சப்பாத்தி, அடை தோசை இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம நிறைய பேர் அரிசியை சேர்த்து கொள்ளக்கூடாது, கோதுமையும் சிறுதானியம் தான் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. அது முழுக்க முழுக்க தவறானது. இப்போ சுகர் பேஷண்ட்டுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா கம் கண்டிப்பாக வீட்லேயும் செப்பல் போட்டுக்க சொல்லி அட்வைஸ் பண்ணுறோம். எதனாலன்னா நம்ம அவங்களுக்கு வந்து உணர்ச்சிகளுடைய அளவு குறைவாக இருக்கும், வலியின்மை, ஏதாவது அடிபட்டாலோ ஏதாவது குத்துனாலோ அவங்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இரத்த குழாய்களில் கொழுப்பு படிஞ்சு அதனால் இதய சம்பந்தமான பிரச்சனைகள், இதயத்துக்கு போகிற இரத்த குழாய் அடைப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு மூளைக்கு போகிற இரத்த குழாயில் அடைப்பு வந்து ஸ்ட்ரோக் வர்றதுக்கு, பக்கவாதம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் நியூ சித்தாபுதூரில் இருக்கிற G R N diabetic சென்டரில் தாங்க இருக்கும். ஸோ இங்கே என்ன நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்ப்பீங்க. என்னடா நிறைய ஷாப்பிங் வீடியோ பார்த்துட்டு இப்போ ஒரு டயபெட்டிக் சென்டரில் நம்ம எதுக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான டாக்டர் கோகுல ரமணன் கோகுல ரமணன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு டாக்டர் கிட்ட தான் நம்ம போய் கேட்க போகிறோங்க. அவங்க கிட்ட உங்களுக்கு டயபெட்டிக் சம்மந்தமாக என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கோ அதெல்லாமே நம்ம கேட்க போகிறோம். இப்போ யங் ஏஜ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே, எல்டர்ஸ் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டயபெட்டிக் அப்படின்றது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு. அதை பற்றின டவுட்ஸ் எல்லாமே கேட்க போகிறோம். நிறைய ஸ்கீம்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா இங்கே போயிட்டு இருக்குங்க. டூ தௌசண்ட் டூ ஃபிஃப்டி அந்த வேர்த்தில் இருக்கிற ஒரு பிளட் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து மார்ச் மந்த் வரைக்கும் நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. யாரெல்லாம் வந்து டயபெட்டிக் இருக்கீங்களோ இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளட் டெஸ்ட் எடுக்கணும், இல்லை வெளியில் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் பாருங்கள். ஏன்னா நமக்கு ஆஃபரும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டாக்டரோட கன்சல்டேஷனும் நம்ம இங்கே வந்து எடுத்துக்கலாம். ஸோ டாக்டர் கிட்ட என்னென்ன மாதிரி நமக்கு வந்து டயபெட்டிக் சம்மந்தமாக டவுட்ஸ் இருக்கோ, இல்லை நீங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி லீட் பண்ணணும், டயபெட்டிக்கில் உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட டவுட்ஸ் இருக்கும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பேஷண்ட்ஸ் இருப்பீங்க, பார்த்துட்டு இருப்பீங்க. இல்லை அதை பற்றின அவேர்னஸ் வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் டாக்டர் கோகுல ரமணன். நம்ம ஃபிஃப்டீன் இயர்ஸாக இங்கே GRN diabetic சென்டர்னு ஒரு டயபெட்டிக் சென்டர் இங்கே நியூ சித்தாபுதூர் கோயம்புத்தூரில் நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே சார், இப்போ டயபெட்டிக் அப்படின்றது வந்து கொ- ரொம்ப காமன் ஆயிடுச்சு. எங்கர்லேருந்து எல்டர் வரைக்கும் எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
அந்த டயபெட்டிக்குன்னா நிறைய பேர் அது பயந்துக்கிறாங்க. டயபெட்டிக்குங்கிறது ஒரு நோய் இல்லை, அது வந்து ஒரு குறைபாடு. இன்சுலின் சத்து ச- கு- சுரப்பி வந்து குறைவாக சுரக்கிறதுனாலையும் உ- உடல் பருமனால் ஒரு சிலருக்கு இன்சுலின் சுரப்பி இன்சுலின் வந்து சரியாக வேலை செய்யாதனாலையும் வரக்கூடியதான் டயபெட்டிக்.
ஓகேங்க. இப்போ எங்கர் ஏஜ்லேயே வருதுல்ல சார், அதெல்லாம் எதனால? ஜெனட்டிக்காக வரதா இல்லை எந்த மாதிரி அது?
ம் அதாவது டைப் ஒன் டயபெட்டிக்குங்கிறது ரொம்ப சின்ன குழந்தைகளுக்கு வரக்கூடியது. அது வந்து ஜீன் மியூட்டேஷன்னால் வரக்கூடியது. அதே இது மற்ற டைப் டூவில் வந்து ஜெனட்டிக்காக வரக்கூடியது இருக்குது. அப்புறம் உடல் பருமனால் வரக்கூடிய வாய்- வாய்ப்பு இருக்குது. இன்னும் நிறைய காரணங்கள் இருக்குது.
சரிங்க. இப்போ இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறோம் சார்? சிலருக்கெல்லாம் ப்ரெக்னன்சிக்கு அப்புறம் குழந்தை பிறந்த உடனே வந்து டயபெட்டிக் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
ஸோ அது எதனால்? இல்லை ப்ரெக்னன்சி டைமில் வர அந்த ப்ரெக்னன்சி டயபெட்டிக்ன்றது என்ன? அது என்ன டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கிறது? அது எப்படி?
ம் அதாவது இப்போ ப்ரெக்னென்சி ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ்லேயோ இல்லை சிக்ஸ் மந்த்ஸ்லேயோ இந்த டயபெட்டிக் ஸ்டார்ட் ப ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு நிறைய நேரங்களில் போஸ்ட் டெலிவரியில் அந்த டயபெட்டிக் வந்து இல்லாமல் போயிடும்.
சரிங்க.
ஒரு சிலருக்கு மட்டும்தான் நம்ம தொடர்ச்சியாக ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி தான், டயபெட்டிக் வந்து முழுமையாக குணப்படுத்தக்கூடிய நோய் இல்லை. இது வந்து குறைபாடு. இது நோயே இல்லை, குறைபாடு. இதுக்கு வந்து வாழ்க்கை முழுக்க நம்ம நிவர்த்தி பண்ணிகிட்டே தான் இருக்கணும். அது மா மாத்திரைகள் மூலியமாகவோ இல்லாட்டி இன்சுலின் ஊசி மூலியமாகவோ அது நம்ம அஹ், வாழ்க்கை முழுக்க ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் ஆகணுங்க.
ஓகே.
இன்சுலின் போடுறது தான் சைடு எஃபெக்ட்ஸு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லாதது.
ஓகே.
டேப்லெட்ஸ் வந்து கொடுக்கக்கூடியவங்களுக்கு டேப்லெட்ஸ் கொடுக்க கொடுக்கலாம்.
சரிங்க. ஓகே.
சில பேஷண்ட்டுக்கு இந்த கிட்னியோட ஃபங்க்ஷன் குறைவாக இருக்கிறவங்களுக்கு, கிட்னியில் புரதச்சத்து வெளியே போகிறவங்களுக்கு நம்ம பெட்ரு வந்து டேப்லெட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு இன்சுலின் போட சொல்லுவோம். அதே மாதிரி ப்ரெக்னன்சியில் வரக்கூடிய டயபெட்டிஸுக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக இன்சுலின் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம்.
பெட்டர் வந்து இன்சுலின் சொல்லி சொல்கிறீங்க.
ஆ ஆமாம்.
ஓகே. இது லைஃப் டைம் அப்படியே எடுத்துகிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களா சார்?
ம்
ஸோ அதனால நமக்கு வந்து ஏதாவது லைக் கிட்னி ப்ராப்ளம் அந்த மாதிரி வருமா?
நூறு சதவீதம் சர்க்கரை மாத்திரைகளோ இன்சுலின் ஊசியோ கிட்னி ப்ராப்ளத்தை உருவாக்காது.
ஓகே.
கிட்னி தொந்தரவு வந்தவங்களுக்கு நம்ம வந்து மாத்திரைகளை அவாய்ட் பண்ணிவிட்டு இன்சுலின் ஊசி மட்டும் போட சொல்லி அட்வைஸ் பண்ணுவோம்.
சரிங்க.
பொதுவாக இன்றைக்கி நான் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் கிட்னி ஃபெயிலியர் வர்றதே சுகருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாதனால தான் கிட்னி ஃபெயிலியர் வருது. சர்க்கரை மருந்துகளாலேயோ இல்லாட்டி ஊசினாலேயோ இல்லை.
ஓகே. இப்போ இதனால நமக்கு சுகர்னால இப்போ கண்ணு பாதிப்பு அந்த மாதிரி எல்லாமே ஆகுமா சார்?
ஆமாம், இந்த சர்க்கரை நோயினால் பாதிப்புன்னு பார்த்தா தலை முடியிலேருந்து ஆரம்பித்து கால் பாதம் வரைக்கும் பாதிப்புகள் வரும். ஸோ அதிகமாக சர்க்கரை இருக்கும்போது, கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கும்போது முடி உதிர்தல், பல்லு ஆடுறது, கண் பார்வையில் கண்ணுக்கு போடக்கூடிய நரம்புகள் வந்து பழுதாகிறது. அது போக கண் அந்த லென்ஸில் வந்து சீக்கிரமாக புரை ஏறி நம்ம கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணக்கூடிய சூழ்நிலை வர்றது, கண் விழித்திரையில் இரத்த கசிவு வர்றது, அது போ இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு பாதிப்புகள் வந்துகிட்டே இருக்குங்க. இப்போ ச சர்க்கரை நோயினால் வரக்கூடிய புண்ணு எல்லா புண்ணுமே ஒரே மாதிரி இல்லை. இப்போ ந ஆரம்ப நிலையில் சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு, ரத்த ஓட்டம் நல்லா இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாக புண்ணு ஆறிடும். இப்போ சர்க்கரை நோயினால் இரத்த குழாய்கள் இந்த இதில் இந்த இதில் இருக்கும். இதில் வந்து இரத்த குழாய்களில் ஏதாவது இரத்த ஓட்டம் பாதிப்பு இருந்தால், இரத்த குழாய்களில் இரத்த ஓட்ட பாதிப்பு இருந்தால் அந்த புண்ணு ஆறுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
ஓகே
அது போக சில நேரங்களில் இந்த இரத்த ஓட்ட இன்மையினால் காலுடைய பாத விரல்கள் உயிர்த்தன்மை இழக்கிற சூழ்நிலைக்கு போகுங்க.
ஓகே ஓகே இதெல்லாம் தான் நமக்கு அடிப்பட்ட இந்த மாதிரி தான் ஆகும் இல்லையா சார்?
ம் ஆ
இதோட ட்ரீட்மெண்ட் எந்த மாதிரி இருக்கும் சார்?
அதான் நம்ம இப்போ காலில் புண் வந்தால் எந்த காரணத்தினால வந்திருக்கு, அதாவது அது எதனால் அந்த புண்ணு ஆறாமல் இருக்குது, அது இன்ஃபெக்ஷனால் இருக்கா இல்லை இரத்த ஓட்ட குறைபாடுனால இருக்கான்னு பார்க்கணும். இன்ஃபெக்ஷனால் இருந்துச்சுன்னா நம்ம ஆன்டிபயோட்டிக் போட்டு க்ளீன் பண்ணி சர்க்கரை அளவை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிற வைக்கும்போது சீக்கிரமாக சரியாயிரும்.
ஓகே.
இதே இது இரத்த குழாய்களில் அடைப்பு இருந்தால் அதுக்கு ஏற்ற ட்ரீட்மெண்ட்டு நம்ம பண்ண வேண்டியிருக்கும்.
சரி, அப்போது டயபெட்டிக் அப்படின்றவங்களுக்குன்னு தனியான ஏதாவது ஃபுட் இருக்கா? எப்படி மெயின்டைன் பண்ணணும் சார்? ஏதாவது எக்ஸசைஸ் அந்த மாதிரி இருக்கா? இல்லை ஃபுட் அந்த மாதிரி டயட் ஏதாவது மெயின்டைன் பண்ணணுமா?
ம் இப்போ டயபெட்டிக் பேஷண்ட்டுக்குன்னு தனியான சாப்பாடு எதுவும் இல்லைங்க. நம்ம ரெகுலராக சாப்பிடக்கூடிய இட்லி, தோசை, சப்பாத்தி, அடை தோசை இதே நம்ம எடுத்துக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா சால் செமி சாலிடான ஃபுட் எடுக்க சொல்கிறோம். செமி சாலிடாக களி, கஞ்சி, கூழ், உப்புமா, சேமியா இந்த மாதிரி ஐ உணவுகளை நம்ம அவாய்ட் பண்ண சொல்கிறோங்க.
ஓகே. எக்ஸசைஸ் எந்த அளவுக்கு ரொம்ப தேவைப்படுது சார்?
எக்ஸசைஸு குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் உடற்பயிற்சி இல்லாட்டி நடப்பயிற்சி இது இருக்கும்போது நமக்கு மருந்துகளுடைய தேவை குறையும்.
ஓகே
இது நேரடியாக சுகரை கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மருந்தை வேலை செய்ய வைக்கிறதுக்கும் இந்த எக்ஸசைஸ் உடற்பயிற்சி நமக்கு உதவி செய்யும்.
ஓகே. இப்போ வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து இப்போ டயபெட்டிக் இருக்குது, அம்மா அப்பாவுக்கு இருக்குது அப்படின்னா குழந்தைங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் அது?
ம் இப்போ அம்மா அப்பா யாருக்காவது ஒருத்தருக்கு மட்டும் இருந்தால் நாற்பது சதவீதம் அந்த குழந்தைகளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அம்மா அப்பா ரெண்டு பேருக்குமே இருந்தால் அறுபது சதவீதம் அந்த குழந்தைகளுக்கு சர்க்கரை நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாத்தா பாட்டிக்கு இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு எண்பது சதவீதம் சர்க்கரை நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
சார், இப்போ லோ சுகர் ஆகுது, ஹை சுகர் ஆகுது அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்?
இந்த லோ லோ சுகர் ஹை சுகருக்கு ஒரு சில சிம்டம்ஸு நேரடியாக ஒரே மாதிரி சிம்டம்ஸு, அதாவது தலை சுற்றல் வந்து லோ சுகர்லேயும் வரும், ஹை சுகர்லேயும் வரும். சில இது வந்து லோ சுகரில் ரொம்ப ஒரு முக்கியமான சில விஷயங்கள் ரொம்ப அளவுக்கு அதிகமாக பசி எடுக்கிறது, உடம்பு வேர்த்து போகிறது, தூக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு ஒரு கெட்ட கனவு வர்றது, இதெல்லாம் வந்து லோ சுகர் சிம்டம்ஸு. ஹை சுகரில் வந்து அதிகமாக தாகம் எடுக்கிறது, அதிகமாக பசி எடுக்கிறது, அடிக்கடி சிறுநீர் கழித்தல், இதெல்லாம் ஹை சுகரில் சிம்டம்ஸு. ஹை சுகரில் இன்னும் நிறைய சிம்டம்ஸ் இருக்குது, இது பேசிக் சிம்டம்ஸு. ஹை சுகரில் இன்னும் உடம்பு வலி, கை கால் வலி, ஜா ஜாயிண்ட் பெயின், முடி உதிர்றது, பல் ஆடுறது, இது எல்லாமே ஹை சுகருடைய சிம்டம்ஸ் தான்.
ஓகே, இது இது வந்துச்சு அப்படின்னா நம்ம அடுத்தது என்ன பண்ணணும் சார்? இப்போ தூக்கத்துலேயே சிலருக்கு இந்த மாதிரிலாம் இருக்கும், வேர்க்கும் அந்த மாதிரி. அடுத்தது நம்ம அடுத்த ப்ரிகாஷனாவோ இல்லை ப்ரிவென்ஷனாக நம்ம என்ன பண்ணணும்?
நம்ம அந்த இரவு நேரங்களில் அந்த மாதிரி வேர்க்கிறது உடனடியாக நம்ம வந்து அது வித்தின் மினிட்ஸில் நம்ம சுகர் செக் பண்ணணும். அது லோ சுகரா ஹை சுகராங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். தேவைப்பட்டால் பக்கத்தில் இருக்கிற டாக்டர்கிட்ட போய் க தேவைப்பட்டால் இசிஜி ஏதாவது எடுத்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். ஏன்னா லோ சுகர் ஹை சுகர் வந்து அந்த நேரத்தில் நம்ம பார்க்குறதுல தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே
பொதுவாக வந்து அந்த மாதிரி வேர்க்கும்போது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அது லோ சுகருன்ட்டு சுகரை எடுத்து சாப்பிட வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் செக் பண்ணால் நமக்கு அது தெரியாது. அந்த நேரத்துலேயே நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தா நமக்கு லோ சுகர் இம்மிடியட்டாக கண்டுபிடிக்கலாம்.
ஓகே, இப்போ சிலருக்கு பாதம்லாம் ரொம்ப குத்துது, எரியுது அப்படின்றாங்க, அது எதனால சார்?
இது வந்து டயபெட்டிக் நியூரோபதிங்கிற கண்டிஷனு. அதாவது நமக்கு உணர்ச்சி நரம்புகள் மூளையிலிருந்து தண்டுவடம் வழியாக நமக்கு ஸ்பைனல் கால் வழியாக உடம்புல எல்லா இடத்துக்கும் சப்ளை பண்ணுறது. என் நெர்வ் டேமேஜ்னு சொல்லக்கூடியது. அதாவது கைகளில் கால்களில் அந்த உணர்ச்சி நரம்புகள் பாதிப்புனால் வரக்கூடியது தான் அந்த மத மதப்பு, எரிச்சல், இதெல்லாமே. இது அன்கண்ட்ரோல் டயபெட்டிக்னால வரக்கூடிய தொந்தரவு. அதாவது சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னா உடனே பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அது வந்து ஒரு சின்ன குறைபாடு தான், இன்சுலின் சத்து குறைபாடு தான். நம்ம எப்படி கண் பார்வைக்காக கண்ணாடி போட்டிருக்கோமோ அதே மாதிரி தான் அந்த சர்க்கரை நோய்க்கு அந்த குறைபாடை வந்து வாழ்க்கை முழுக்க நம்ம நிவர்த்தி பண்ணணும். இதுக்கு குறுக்கு வழிகள் எதுவும் இல்லை. அது குறுக்கு வழிகளை நம்ம தேட வேண்டாம், அதுக்கான இது எதுவுமே இல்லை. நம்மளுடைய உலகம் முழுக்க நிறைய மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனங்கள் வந்து அதுக்கான முயற்சிகள் நிறைய எடுத்து எடுத்திருக்காங்க. இயற்கையாக விளையக்கூடிய பொருள்கள், இயற்கையாக இருக்கிற பொருள்கள் ஏதாவது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துமான்னு நிறைய பார்த்துருக்காங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி எதையுமே கண்டுபிடிக்கலை. ஸோ இதுக்கு ப்ராப்பரான ஒரு டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதை தவிர வேறு வழி இல்லை. இது உடனடியாக ஒரு தடவை வைத்தியம் பண்ணி சரி பண்ணுற நோய் இல்லை. இது வாழ்க்கை முழுக்க நம்ம மெடிசன் எடுத்துகிட்டே தான் இருக்கணும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும், அந்த நோயோட தன்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது நம்ம செய்ய வேண்டியது உணவு வந்து நேரத்துக்கு சாப்பிட்ணும், அளவாக சாப்பிட்ணும். அடுத்து உடற்பயிற்சி தினந்தோறும் வச்சுக்கணும். அப்புறம் தொடர் கண்காணிப்பு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மாதம் ஒரு தடவை சுகருடைய லெவல் எப்படி இருக்குது, three months once H B A one C level எப்படி இருக்குது, இதை நம்ம ப்ராப்பராக செக் பண்ணிகிட்ருக்கணும். ஸோ உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, கண்காணித்தல், இந்த மூணுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. குறுக்கு வழிகள் எதுவும் இல்லை, அது தேட வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, எந்தெந்த ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும், எதெல்லாம் சாப்பிட்லாம்? ஃப்ரூட்ஸில் சில இது எதுவும் சாப்பிடக்கூடாதும்பாங்க. வெஜ்ஜீஸில் வந்து கிரவுண்டில் விளையிறது சாப்பிட வேணாம், கிழங்கு வகைகள் அவாய்ட் பண்ணுங்க அப்படிம்பாங்க.
ஆ ம் இப்போ உண உணவு பொறுத்தளவில் வந்து நம்ம ரெகுலராக சாப்பிடக்கூடிய இட்லி, தோசை, சப்பாத்தி, அடை தோசை இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாங்க.
ஸோ உங்கள் அட்வைஸ் சார் அதில்?
நம்ம நிறைய பேர் அரிசியை சேர்த்து கொள்ளக்கூடாது, கோதுமையும் சிறுதானியம் தான் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. அது முழுக்க முழுக்க தவறானது. அரிசி, கோதுமை, சிறுதானியங்கள் ஆகிய அனைத்திலும் எழுபது சதவீதம் மாவுச்சத்து உள்ளது. ஸோ எந்த தானியமாக எடுத்தாலும் சரியான அளவில் உண்பதே முக்கியமானது. இதில் முக்கியமாக வந்து சிறுதானியம் நம்ம சேர்க்கணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்றாங்க. அதை வந்து டைரெக்டாக சாப்பாடாக செஞ்சு சாப்பிட்றதோ இல்லை சிறுதானிய மாவு எடுத்து டைரெக்டாக நம்ம தோசையை ச சாப்பிட்றதோ ஆகாது. இதை வந்து நமக்கு இட்லி மாவு எப்படி நம்ம ஆட்டி வச்சு புளிக்க வச்சு நம்ம செய்கிறோமோ அதே முறையில் நம்ம இட்லி அரிசிக்கு பதிலாக நம்ம சிறுதானியத்தையும் சேர்த்து உளுந்து சேர்த்து நம்ம வந்து அதை ரெகுலராக நம்ம எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி இட்லி தோசை சாப்பிட்லாங்க.
ஓகே
மதியம் ஒரு நேரம் சாப்பாடு எடுத்துக்கலாம். காலை இரவு ரெண்டு நேரம் முடிஞ்ச அளவுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, அடை தோசை இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க.
ஓகே
ஒரு ஃபுட்டுக்கும் இன்னொரு ஃபுட்டுக்கும் இடையில ரொம்ப கேப் இல்லாமல் ஒரு ten thirty eleven o'clock போல், ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் போல் ஏதாவது பழங்கள் சாப்பிட்டுக்கலாங்க. பழங்களில் அஞ்சு விதமான பழங்கள் நம்ம வேண்டான்னு சொல்கிறோம். மா, பலா, வாழை, சப்போட்டா, திராட்சை. மற்ற பழங்களை நம்ம டெய்லி எடுத்துக்கொள்ளலாங்க.
ஓகே
அப்புறம் தரைக்கு கீழே வரக்கூடிய காய்கறிகளில் முள்ளங்கியை தவிர மற்ற காய் எதுவும் சேர்க்கக்கூடாது. கேரட்டு, பீட்ரூட்டு, அது போக சேனக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகள் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும். உருளைக்கிழங்கு எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கணுங்க.
ஓகே
தரைக்கு மேலே வரக்கூடிய காயில் ரெண்டு காய், ஒன்று வாழைக்காய், இன்னொன்று அரசணிக்காய். இந்த ரெண்டு காயும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க.
சார், ஜெனட்டிக்காக வந்து டயபெட்டிக் ஆகலைனாலும் சிலர் வந்து ஸ்ட்ரெஸ்னால யாருக்குமே இல்லை அப்படின்னும் போது டாக்டர் கிட்ட கேட்கும்போது ஸ்ட்ரெஸ் இருக்கா அப்படின்ட்டு தான் கேட்குறாங்க. ஸோ ஸ்ட்ரெஸ்னால வருமா?
ஆமாங்க, மன அழுத்தம் சுகர் வர்றதுக்கு அது ஒரு முக்கிய காரணியாக இன்றைக்கி சூழ்நிலையில் இருக்குங்க. இந்த மன அழுத்தம் அதிகமாக இருக்கும்போது அவங்களுடைய சாப்பிட்ற அளவு வந்து அதிகமாகும், உடற்பயிற்சி இல்லாமல் இருப்பாங்க அந்த மன அழுத்தத்தினால. இந்த ரெண்டும் சேர்றதுனால இந்த சுகர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க.
சார், இப்போ வந்து காலில் வந்து புண்ணு வந்து வராமல் பராமரிக்கிறது எப்படி?
இப்போ சுகர் பேஷண்ட்டுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, கம் கண்டிப்பாக வீட்லேயும் செப்பல் போட்டுக்க சொல்லி அட்வைஸ் பண்ணுறோம். எதனாலன்னா நம்ம அவங்களுக்கு வந்து உணர்ச்சிகளுடைய அளவு குறைவாக இருக்கும், வலியின்மை, ஏதாவது அடிபட்டாலோ ஏதாவது குத்துனாலோ அவங்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வீட்டுக்குள்ளே க கண்டிப்பாக செப்பல் போட்டு நடக்கிறது முக்கியம். ரெண்டாவது, வீட்டில் அவங்கள ஒரு சிலர் பெரியவங்க அவங்கள காலை அவங்களாலேயே பார்க்க முடியாத சூழ்நிலை இருந்தால் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது கால் பாதத்தை தினந்தோறும் பார்க்கணுங்க. கால் விரல் இடுக்குகளில் ஏதாவது புண்ணு இருக்கான்னு நம்ம செக் பண்ணணுங்க. அப்புறம் காலில் தேவையில்லாமல் அடிக்கடி தண்ணி ஊ ஊற்ற வேண்டாம். அப்படி தண்ணி ஊற்றி கழுவுனா உடனடியாக நம்ம வந்து ஒரு துணியை வச்சு ஈரம் இல்லாமல் அதை எல்லாத்தையும் தொடச்சி எடுத்து நம்ம ஈரம் இல்லாமல் வச்சுருக்கணுங்க. இந்த ஈரத்தோடு அப்படி வச்சுருக்கிறது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
சார், இந்த ஹெச்பிஏஒன்சி டெஸ்ட் அப்படின்னா என்ன சார்? அதை எடுத்தே ஆகணுமா?
இந்த சுகருடைய அளவு தினந்தோறும் ஒவ்வொரு மணி நேரத்துலையும் அது மாறுபட்டுட்டே இருக்குங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த சுகருடைய அளவு கூடும் குறையும். இப்போ ஹெச்பிஏஒன்சிங்கிறது கடந்த மூன்று மாதத்திற்கான சர்க்கரை கட்டுப்பாட்டும் கட் காட்டும் ஒரு பரிசோதனைங்க. இது வந்து எப்படின்னா, நம்ம சுகர் பேஷண்ட்டு ஒரு சிலர் வந்து அந்த டெஸ்ட்டுக்கு வர்றதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி சுகரை கண்ட்ரோல் பண்ணிட்டு வருவாங்க. உணவு வந்து குறைவாக சாப்பிட்டுட்டு மாத்திரைகளை எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுட்டு வந்து செக் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் சுகர் கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களுடைய த்ரீ மந்த்ஸு ஹெச்பிஏஒன்சி வந்து அதிகமாக இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்னா, சுகர் பேஷண்ட்டு அவங்களுடைய லாஸ்ட் த்ரீ மந்த்ஸில் எந்தெந்த காலங்களில் அதிகமாக இருந்துச்சோ அதெல்லாம் நமக்கு இதில் காட்டுங்க ஹெச்பிஏஒன்சி. ஸோ டயபெட்டிக்கில் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஹெச்பிஏஒன்சி வந்து ரொம்ப முக்கியமான டெஸ்ட்டுங்க.
ஓகே. இப்போ ரெகுலராக வந்து ஒரு சிலர் ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸாக மெடிசன்ஸ் ஆர் இன்சுலின் எடுத்துகிட்டே இருப்பாங்கல்ல சார், திடீர்னு அவங்களா ஸ்டாப் பண்ணுவாங்க, எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அப்புறம் திடீர்னு ஒரு டென் டேஸ் கழிச்சு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு எடுப்பாங்க. ஸோ அது எடுக்கலாமா?
ம்
அது தப்பா? அது எந்த அளவுக்கு தப்பு அது?
அதாவது அந்த சர்க்கரையோட அளவை பார்த்து டாக்டர்கிட்ட போய் அந்த டோசேஜை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாங்க. இப்போ ரொம்ப நாளாக ஒருத்தர் மெடிசன் சாப்பிட்டுட்ருக்காரு, இல்லை இன்சுலின் போட்டுட்ருக்காரு, திடீர்னு சுகர் லோவாகுதுன்னா அது சில காரணங்களால் அது லோவாகும். சில நேரங்களில் உப்புச்சத்து யூரியா கிரியாட்டின் கூடிச்சுன்னா கூட அந்த மாதிரி சுகர் லோவாகும். அது டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாற்று மருந்து நம்ம வ எடுத்துக்கிறது தான் முறையானது. நம்மளை நோயாளியை அவங்களே வந்து மருந்துகளை கூட்டுறது குறைக்கிறது நிறைய நேரங்களில் ஒரு இர்ரெகுலர் ட்ரீட்மெண்ட்டில் கொண்டு போய் விடும். அதனால் சர்க்கரை நோய் பாதிப்புகள் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
சார், டயபெட்டிக்னால வேறு என்னென்னலாம் பாதிப்பு வரும்?
சர்க்கரை நோயினால் நம்ம சிறுநீரக பாதிப்பு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இதய சம்பந்தமான நோய்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ சிறுநீரகத்தில் புரதச்சத்து வந்து வெளியேறும்போது அது ரொம்ப நாள் கணக்கு அப்படியே வெளியேறிட்டே இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி இரத்த குழாய்களில் கொழுப்பு படிஞ்சு அதனால் இதய சம்பந்தமான பிரச்சனைகள், இதயத்துக்கு போகிற இரத்த குழாய் அடைப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு மூளைக்கு போகிற இரத்த குழாயில் அடைப்பு வந்து ஸ்ட்ரோக் வர்றதுக்கு, பக்கவாதம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குங்க.
ஓகே. இப்போ டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிகமானவங்களுக்கு காலில் வந்து இந்த பாயில்ஸ் வர மாதிரி அப்படியெல்லாம் இருக்குல்ல சார், அதெல்லாம் என்ன கண்டிஷன் அது?
இந்த சர்க்கரை நோய் அதிகமாக இருக்கும்போது நம்மளுடைய வேர்வையில் அந்த சர்க்கரை வருங்க. சர்க்கரைங்கிறது குளுக்கோஸ் தான். அது வந்து ஒரு சக்திங்க. அந்த குளுக்கோஸை வந்து அந்த அந்த வேர்வையில் வரும்போது அந்த இடத்துல ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இல்லாட்டி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த தோலில் வரக்கூடிய புண்ணு வந்து நாள் பட நாள் பட அது அந்த குளுக்கோஸை அந்த இன்ஃபெக்ஷன் வந்து குளுக்கோஸ்னால அது இன்ஃபெக்ஷன் அதிகமாயிட்டே இருக்குங்க.
ஓகே.
அந்த புண்ணு ஆறதுக்கு ரொம்ப டிலே ஆகுங்க.